இறந்தது போல் படுத்துக்கொள். கோபத்தில் கோபப்பட்டு அப்படியே இரு. அல்லது கண் இமைகளை அசைக்காமல் வெறித்துப்பார். அல்லது எதையாவது உறிஞ்சி உறிஞ்சுபவராக மாறு. இறந்தது போல் படுத்துக்கொள். முயற்சி செய்து பாருங்கள். திடீரென்று நீங்கள் இறந்து விட்டீர்கள். உடலை விட்டு விடுங்கள். அதை நகர்த்தாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் இறந்து விட்டீர்கள். நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் உடலை நகர்த்த முடியாது, கண்களை நகர்த்த முடியாது, அழ முடியாது, கத்த முடியாது, எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் இறந்து விட்டீர்கள். பின்னர் அது எப்படி உணர்கிறது என்பதை உணருங்கள். ஆனால் ஏமாற்ற வேண்டாம். நீங்கள் ஏமாற்றலாம். நீங்கள் உடலை சிறிது நகர்த்தலாம். நகர வேண்டாம். ஏதாவது கொசு இருந்தால் உடலை அது இறந்துவிட்டது போல் நடத்துங்கள். இது மிகவும் பயன்படுத்தப்படும் நுட்பங்களில் ஒன்றாகும். இந்த நுட்பத்தின் மூலம் ராமன் மகரிஷி ஞானம் பெற்றார். ஆனால் அது அவர் வாழ்க்கையில் பயன்படுத்திய நுட்பம் அல்ல. அவரது வாழ்க்கையில் அது திடீரென்று தன்னிச்சையாக நடந்தது. ஆனால் கடந்த காலத்தில் அவர் இதை தொடர்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் எதுவும் தன்னிச்சையாக நடக்காது. எல்லாவற்றுக்கும் ஒரு காரண உறவு உள்ளது. ஒரு காரண உறவு உள்ளது. திடீரென்று ஒரு இரவு ராமன் உணர்ந்தான். அப்பொழுது அவன் 14 அல்லது 15 வயதுதான். தான் இறக்கப் போகிறேன் என்று மரணம் அவன் மனதில் உறுதியாக இருந்தது. அவனால் தன் உடலை அசைக்க முடியவில்லை. தான் செயலிழந்தது போல் உணர்ந்தான். பின்னர் அவனுக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டது. இப்போது இதயம் நின்றுவிடும் என்பதை அவன் அறிந்தான். அவனால் அழக்கூட முடியவில்லை. இன்னொருவரிடம் நான் இறக்கப் போகிறேன் என்று சொல்ல முடியவில்லை. சில சமயங்களில் அது ஏதோ ஒரு கனவில் நடக்கும். நீங்கள் அழ முடியாது, நீங்கள் நகர முடியாது. நீங்கள் சில கணங்கள் விழித்திருந்தாலும் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. அது நடந்தது. அவருக்கு அவரது உணர்வு மீது முழுமையான சக்தி இருந்தது. ஆனால் அவரது உடலின் மீது எந்த சக்தியும் இல்லை. அவர் அங்கு இருப்பதை, அவர் இருப்பதை, நனவாக விழிப்புடன் இருப்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் அவர் இறக்கப் போகிறார் என்பதை உணர்ந்தார். வேறு எந்த சாத்தியமும் இல்லை என்று அறிவு மிகவும் உறுதியாகிவிட்டது. அதனால் அவர் கைவிட்டார். அவர் கண்களை மூடிக்கொண்டு அங்கேயே இருந்தார். இறக்க காத்திருந்தார். இறக்க அங்கேயே காத்திருந்தார்.
சிறிது நேரத்தில் உடல் விரைப்பாக மாறியது. உடல் இறந்தது. ஆனால் அது ஒரு பிரச்சனையாக மாறியது. உடல் இறந்துவிட்டது என்பது அவருக்கு தெரியும். ஆனால் அவர் அங்கேயே இருந்தார். அதை அவர் அறிந்திருந்தார். தான் உயிருடன் இருப்பதையும் உடல் இறந்துவிட்டது என்பதையும் அவர் அறிந்திருந்தார். பின்னர் அவர் திரும்பி வந்தார். காலையில் உடல் சரியாகிவிட்டது. ஆனால் அதே மனிதன் ஒருபோதும் திரும்பவில்லை. ஏனென்றால் அவர் மரணத்தை அறிந்திருந்தார். அவர் வேறு ஒரு உலகத்தை, நனவின் வேறு பரிமாணத்தை அறிந்திருந்தார். அவர் வீட்டிலிருந்து தப்பினார். அந்த மரண அனுபவம் அவரை முற்றிலுமாக மாற்றியது. இந்த காலத்தின் மிகச் சில ஞானம் பெற்றவர்களில் ஒருவராக அவரானார். இதுதான் நுட்பம். இது ராமனுக்கு தன்னிச்சையாக நடந்தது. ஆனால் அது உனக்கு தன்னிச்சையாக நடக்கப் போவதில்லை. ஆனால் முயற்சி செய். சில வாழ்க்கையில் அது தன்னிச்சையாக மாறக்கூடும். நீங்கள் முயற்சி செய்யும் போது அது நடக்கலாம். அது நடக்கவில்லை என்றால் முயற்சி ஒருபோதும் வீணாகாது. அது உன்னில் இருக்கிறது. அது ஒரு விதையாக உன்னில் நிலைத்திருக்கும். எப்போதாவது காலம் கனிந்து மழை பெய்யும் போது அது முளைக்கும். ஒவ்வொரு தன்னிச்சையான செயல்களும் இப்படித்தான் இருக்கும். விதை சிறிது காலத்திற்கு முன்பு விதைக்கப்பட்டது. ஆனால் காலம் கனிந்து வரவில்லை. மழை இல்லை. மற்றொரு வாழ்க்கையில் காலம் கனிந்து போகிறது. நீங்கள் மிகவும் முதிர்ச்சியடைந்தவர், அனுபவம் வாய்ந்தவர், உலகத்தின் மீது அதிக விரக்தியடைந்தவர். பின்னர் திடீரென்று ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் மழை பெய்யும், விதை வெடிக்கும். இறந்தது போல் படுத்துக் கொள்ளுங்கள். கோபத்தில் கோபமாக இருங்கள். அப்படியே இருங்கள். நிச்சயமாக நீங்கள் இறக்கும் போது அது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்காது. நீங்கள் இறந்துவிட்டதாக உணரும்போது அது அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்காது. பயம் உங்களை அழைத்துச் செல்லும். மனதில் கோபம் வரலாம், அல்லது விரக்தி, சோகம், துக்கம், வேதனை, எதுவாக இருந்தாலும் அது தனிநபருக்கு நபர் மாறுபடும். சூத்திரம் கூறுகிறது, கோபத்தில் கோபப்பட்டு அப்படியே இரு. நீங்கள் கோபமாக உணர்ந்தால் அப்படியே இரு. நீங்கள் சோகமாக உணர்ந்தால் அப்படியே இரு. நீங்கள் பதட்டம், பயம், அப்படியே இரு. நீங்கள் இறந்து விட்டீர்கள், உங்களால் எதுவும் செய்ய முடியாது, அப்படியே இரு. மனதில் உள்ள அனைத்தும் உடல் இறந்துவிட்டது, உங்களால் எதுவும் செய்ய முடியாது, அப்படியே இரு. அந்த தங்குதல் அழகானது.
நீங்கள் சில நிமிடங்கள் தங்க முடிந்தால் திடீரென்று எல்லாம் மாறிவிட்டதாக உணர்வீர்கள். ஆனால் நாம் நகர ஆரம்பிக்கிறோம். மனதில் சில உணர்ச்சிகள் இருந்தால் உடல் நகரத் தொடங்குகிறது. அதனால்தான் அதை உணர்ச்சி என்று அழைக்கிறோம். அது உடலில் இயக்கத்தை உருவாக்குகிறது. நீங்கள் கோபமாக இருந்தால் திடீரென்று உங்கள் உடல் நகரத் தொடங்குகிறது. நீங்கள் சோகமாக இருந்தால் உங்கள் உடல் நகரத் தொடங்குகிறது. அதனால்தான் அது உணர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் அது உடலில் இயக்கத்தை உருவாக்குகிறது. இறந்ததாக உணருங்கள். உணர்ச்சிகள் உங்கள் உடலை நகர்த்த அனுமதிக்காதீர்கள். அவை அங்கேயே இருக்கட்டும். ஆனால் நீங்கள் அப்படியே இருங்கள். நிலையானது இறந்துவிட்டது. எது இருந்தாலும் எந்த அசைவும் இல்லை. இருங்கள். அசைவு இல்லை. அல்லது கண்ணிமை அசையாமல் வெறித்துப் பாருங்கள். அல்லது எதையாவது உறிஞ்சி உறிஞ்சுபவராக மாறுங்கள். இறந்ததாக படுத்துக் கொள்ளுங்கள். அது மெஹர் பாபாவின் முறையாகும். பல வருடங்களாக அவர் தனது அறையின் கூரையை மட்டும் பார்த்து கொண்டிருந்தார். பல வருடங்களாக அவர் தரையில் இறந்து கிடந்தார். கண் இமைகளை அசைக்காமல், கண்களை அசைக்காமல் கூரையை பார்த்து கொண்டிருந்தார். அவர் மணிக்கணக்கில் ஒன்றாக படுத்துக்கொண்டு எதையும் செய்யாமல் வெறித்து பார்த்து கொண்டிருப்பார். கண்களால் பார்ப்பது நல்லது. ஏனென்றால் நீங்கள் மீண்டும் மூன்றாவது கண்ணில் நிலைத்திருப்பீர்கள். நீங்கள் மூன்றாவது கண்ணில் நிலைத்திருந்தால் கண் இமைகளை நகர்த்த விரும்பினாலும் உங்களால் முடியாது. அவை நிலையாகிவிடும். மெஹர் பாபா இந்த பார்வையின் மூலம் அடைந்தார். நீங்கள் இந்த சிறிய பயிற்சிகளால் எப்படி என்று கேட்கிறீர்கள். ஆனால் 3 வருடங்களாக அவர் எதுவும் செய்யாமல் கூரையை பார்த்து கொண்டிருந்தார். 3 வருடங்கள் என்பது நீண்ட காலம். அதை 3 நிமிடங்கள் செய்தால் நீங்கள் 3 வருடங்களாக அங்கேயே படுத்திருப்பது போல் உணர்வீர்கள். 3 நிமிடங்கள் மிக மிக நீளமாகிவிடும். நேரம் கடக்கவில்லை என்பது போலவும் கடிகாரம் நின்றுவிட்டது போலவும் இருக்கும். மெஹர் பாபா வெறித்து பார்த்து கொண்டே இருந்தார். சிறிது நேரத்தில் எண்ணங்கள் நின்றுவிட்டன. அசைவு நின்றுவிட்டது. அவர் வெறும் உணர்வுள்ளவராக மாறினார். அவர் வெறும் பார்வைக்காரராக மாறினார். பின்னர் அவர் தனது வாழ்நாள் முழுவதும் அமைதியாக இருந்தார். இந்த பார்வையால் அவர் உள்ளே மிகவும் அமைதியாகிவிட்டார். மீண்டும் வார்த்தைகளை உருவாக்குவது அவரால் சாத்தியமற்றது. மெஹர் பாபா அமெரிக்காவில் இருந்தார். மற்றவர்களின் எண்ணங்களை படிக்கக்கூடிய மனதை படிக்கக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். அவர் உண்மையில் அரிதான மனதை படிப்பவர்களில் ஒருவர். அவர் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் முன் அமர்ந்து சில நிமிடங்களில் உங்களுடன் இணக்கமாகி நீங்கள் நினைப்பதை எழுதத் தொடங்குவார். ஆயிரக்கணக்கான முறை அவர் பரிசோதிக்கப்பட்டார். அவர் எப்போதும் சரியாக இருந்தார். எப்போதும் சரியாக இருந்தார். எனவே யாரோ அவரை மெஹர் பாபாவிடம் அழைத்து வந்தனர். அவர் அங்கே அமர்ந்தார். இது அவரது வாழ்க்கையின் ஒரே தோல்வி, ஒரே தோல்வி. ஆனால் மீண்டும் அதை ஒரு தோல்வி என்று சொல்ல முடியாது. அவர் முயற்சி செய்து கொண்டே இருந்தார். வியர்க்க ஆரம்பித்தார். ஆனால் அவரால் ஒரு வார்த்தை கூட பிடிக்க முடியவில்லை. அவரது கையில் பேனாவுடன் அவர் அங்கேயே இருந்து, இவர் என்ன மாதிரியான மனிதர்? படிக்க எதுவும் இல்லாததால் என்னால் படிக்க முடியவில்லை. இந்த மனிதர் முற்றிலும் காலியாக இருக்கிறார். யாரோ ஒருவர் அங்கே அமர்ந்திருப்பதை கூட நான் மறந்துவிட்டேன். என் கண்களை மூடிய பிறகு நான் அவற்றை மீண்டும் திறந்து அந்த மனிதன் இருக்கிறாரா அல்லது அவன் தப்பித்து விட்டானா என்று பார்க்க வேண்டும். எனவே கவனம் செலுத்துவது கடினம். ஏனென்றால் நான் என் கண்களை மூடும் தருணத்தில் நான் ஏமாற்றப்படுவதாக உணர்கிறேன். அந்த மனிதன் தப்பித்து விட்டான், எனக்கு முன்னால் யாரும் இல்லை என்பது போல. நான் மீண்டும் என் கண்களை திறக்க வேண்டும். இந்த மனிதன் அங்கே இருப்பதைக் காண்கிறேன். அவர் சிறிதும் யோசிக்கவில்லை. அந்த உற்று பார்ப்பது, அந்த நிலையான உற்று பார்ப்பது அவரது மனதை முற்றிலுமாக நிறுத்திவிட்டது. அல்லது கண் இமையை அசைக்காமல் பார்த்து கொள்ளுங்கள், அல்லது எதையாவது உறிஞ்சி உறிஞ்சுபவராக மாறுங்கள். இவை சிறிய மாற்றங்கள். எதுவும் நடக்கும். நீங்கள் இறந்து விட்டீர்கள், அது போதும். கோபத்தில் கோபமாக இருங்கள், அப்படியே இருங்கள். இந்த பகுதி கூட ஒரு நுட்பமாக மாறலாம். நீங்கள் கோபத்தில் இருக்கிறீர்கள், படுத்துக் கொள்ளுங்கள், கோபத்தில் இருங்கள், அதிலிருந்து நகராதீர்கள், எதுவும் செய்யாதீர்கள், அமைதியாக இருங்கள். கிருஷ்ணமூர்த்தி இதை பற்றி தொடர்ந்து பேசுகிறார். அவரது முழு நுட்பமும் இந்த ஒற்றை விஷயத்தை சார்ந்தது. கோபத்தில் கோபமாக இருங்கள், அப்படியே இருங்கள். நீங்கள் கோபமாக இருந்தால் கோபமாக இருங்கள், கோபமாக இருங்கள், நகராதீர்கள். நீங்கள் அப்படி இருக்க முடிந்தால் கோபம் போய்விடும். நீங்கள் வேறு ஒரு மனிதராக வெளியே வருவீர்கள். நீங்கள் பதட்டத்தில் இருந்தால் எதையும் செய்யாதீர்கள். அங்கேயே இருங்கள், அங்கேயே இருங்கள்.
பதட்டம் போய்விடும். நீங்கள் வேறு ஒரு மனிதராக வெளியே வருவீர்கள். பதட்டத்தால் அசையாமல் அதை பார்த்தவுடன் நீங்கள் எஜமானராக இருப்பீர்கள். அல்லது கண் இமையை அசைக்காமல் பாருங்கள். அல்லது எதையாவது உறிஞ்சி உறிஞ்சுபவராக மாறுங்கள். இது கடைசியாக உடல் ரீதியாகவும் எளிதாகவும் செய்யக்கூடியது. ஏனென்றால் உறிஞ்சுவது ஒரு குழந்தை செய்ய வேண்டிய முதல் விஷயம். உறிஞ்சுதல் என்பது வாழ்க்கையின் முதல் செயல். குழந்தை பிறந்ததும் அது அழத் தொடங்குகிறது. இந்த அழுகை ஏன் வருகிறது என்பதை நீங்கள் ஊடுருவிச் செல்ல முயற்சித்திருக்க மாட்டீர்கள். அது உண்மையில் அழவில்லை. அது அழுகிறது என்று நமக்கு தோன்றுகிறது. அது காற்றை மட்டுமே உறிஞ்சுகிறது. குழந்தை அழ முடியாவிட்டால் சில நிமிடங்களில் அது இறந்துவிடும். ஏனென்றால் அழுகை என்பது காற்றை உறிஞ்சுவதற்கான முதல் முயற்சி. குழந்தை கருப்பையில் இருந்தபோது சுவாசிக்கவில்லை. அது சுவாசிக்காமல் உயிருடன் இருந்தது. யோகிகள் நிலத்தடியில் செய்வது போலவே அவரும் செய்து கொண்டிருந்தார். அது சுவாசிக்காமல் பிராணனை பெறுகிறது. தாயிடமிருந்து தூய பிராணனை பெறுகிறது. அதனால்தான் குழந்தைக்கும் தாய்க்கும் இடையிலான அன்பு மற்ற காதல்களிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. ஏனென்றால் தூய்மையான பிராணன் ஆற்றல் இரண்டையும் இணைக்கிறது. இப்போது இது மீண்டும் ஒருபோதும் நடக்காது. ஒரு நுட்பமான பிராண உறவு இருந்தது. தாய் தனது பிராணனை குழந்தைக்கு கொடுத்து கொண்டிருந்தாள். குழந்தை சுவாசிக்கவே இல்லை. அவன் பிறக்கும்போது அவன் தாயிடமிருந்து வெளியே தெரியாத ஒரு உலகத்திற்கு தள்ளப்படுகிறான். இப்போது பிராணன் சக்தி அவனை அவ்வளவு எளிதில் அடையாது. அவன் தானே சுவாசிக்க வேண்டும். முதல் அழுகை உறிஞ்சும் முயற்சி. பின்னர் அவன் தாயின் மார்பிலிருந்து பாலை உறிஞ்சுவான். இவை நீங்கள் செய்த முதல் அடிப்படை செயல்கள். நீங்கள் என்ன செய்தாலும் பின்னர் வரும். இவை முதல் வாழ்க்கை செயல்கள். அவற்றையும் பயிற்சி செய்யலாம். இந்த சூத்திரம் கூறுகிறது, அல்லது எதையாவது உறிஞ்சி உறிஞ்சுபவராக மாறு. எதையாவது உறிஞ்சு, காற்றை உறிஞ்சு, ஆனால் காற்றை மறந்து உறிஞ்சுபவராக மாறு. இதன் அர்த்தம் என்ன? நீங்கள் எதையாவது உறிஞ்சுகிறீர்கள். நீங்கள் உறிஞ்சுபவர், உறிஞ்சுபவர் அல்ல. நீங்கள் பின்னால் நின்று உறிஞ்சுகிறீர்கள். இந்த சூத்திரம் கூறுகிறது, பின்னால் நிற்காதே, செயலில் நகர்ந்து உறிஞ்சுபவராக மாறு. வேலை செய்யும் எதையும் முயற்சிக்கவும். நீங்கள் ஓடுகிறீர்கள், ஓடுபவராக மாறுங்கள். ஓடுபவராக இருக்காதீர்கள். ஓடுபவராக மாறி ஓடுபவரை மறந்துவிடுங்கள். உள்ளே ஓடுபவர் இல்லை, ஓடும் செயல்முறை மட்டுமே என்று உணருங்கள். நீங்கள் செயல்முறை, ஓடும் நதி போன்ற செயல்முறை. உள்ளே யாரும் இல்லை.
உள்ளே அமைதியாக இருக்கிறது. ஒரு செயல்முறை மட்டுமே உள்ளது. உறிஞ்சுவது நல்லது. ஆனால் நாம் அதை முழுவதுமாக மறந்துவிட்டதால் அது மிகவும் கடினம் என்று நீங்கள் உணருவீர்கள். ஆனால் உண்மையில் முழுமையாக இல்லை. இருப்பினும் அதற்கு பதிலாக நாம் தொடர்ந்து செல்கிறோம். தாயின் மார்பகம் ஒரு சிகரெட்டால் மாற்றப்படுகிறது. நீங்கள் அதை உறிஞ்சிக் கொண்டே இருக்கிறீர்கள். அது முளைக்காம்பு. தாயின் மார்பகம் மற்றும் முளைக்காம்பு தவிர வேறில்லை. சூடான புகை உள்ளே பாயும் போது அது சூடான பால் போன்றது. எனவே தாயின் மார்பகத்தை அவர்கள் விரும்பும் அளவுக்கு உறிஞ்ச அனுமதிக்கப்படாதவர்கள் பின்னர் புகைப்பார்கள். இது ஒரு மாற்றீடு, ஆனால் மாற்று மருந்து செய்யும். நீங்கள் ஒரு சிகரெட் புகைக்கும் போது உறிஞ்சுபவராக மாறுங்கள். சிகரெட்டை மறந்துவிடு, புகைப்பிடிப்பவரை மறந்துவிடு, புகைப்பவராக மாறுங்கள். நீங்கள் உறிஞ்சும் பொருள் உள்ளது, உறிஞ்சும் பொருள் உள்ளது, உறிஞ்சும் செயல்முறை உள்ளது. உறிஞ்சுபவராக மாறுங்கள், செயல்முறையாக மாறுங்கள். முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் பல விஷயங்களுடன் அதை முயற்சிக்க வேண்டியிருக்கும். பின்னர் உங்களுக்கு எது சரியானது என்பதை கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் தண்ணீர் குடிக்கிறீர்கள். குளிர்ந்த நீர் உள்ளே செல்கிறது. குடிப்பவராக மாறுங்கள். தண்ணீரை குடிக்காதீர்கள். தண்ணீரை மறந்துவிடுங்கள். உங்களையும் உங்கள் தாகத்தையும் மறந்துவிடுங்கள். குடிப்பவராக மாறுங்கள். அந்த செயல்முறையே செயல்முறைக்கு கொடுக்க வேண்டிய குளிர்ச்சி, தொடுதல், நுழைவு மற்றும் உறிஞ்சுதலாக மாறுங்கள். ஏன் கூடாது? என்ன நடக்கும்? நீங்கள் உறிஞ்சுபவராக மாறினால் என்ன நடக்கும்? நீங்கள் உறிஞ்சுபவராக மாற முடிந்தால் உடனடியாக நீங்கள் ஒரு முதல் நாள் புதிதாக பிறந்த குழந்தையைப் போல அப்பாவியாகி விடுவீர்கள். ஏனென்றால் அது முதல் செயல்முறை. ஒரு விதத்தில் நீங்கள் பின்வாங்கப்படுவீர்கள். ஆனால் ஆசை அங்கேதான் இருக்கிறது. உறிஞ்சிய பிறகு மனிதனின் ஆசையே அதிகமாக இருக்கும். அவன் பல விஷயங்களை முயற்சி செய்கிறான். ஆனால் எதுவும் உதவாது. ஏனென்றால் புள்ளி தவறவிடப்படுகிறது. நீ உறிஞ்சுபவனாக மாறாவிட்டால் எதுவும் உதவாது. எனவே முயற்சி செய். நான் இந்த முறையை ஒரு மனிதனுக்கு கொடுத்தேன். அவன் பல விஷயங்களை முயற்சித்திருந்தான். அவன் பல பல முறைகளை முயற்சித்திருந்தான். பிறகு அவன் என்னிடம் வந்தான். அதனால் நான் அவனிடம், உலகம் முழுவதும் நான் உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்தால் நீ என்ன தேர்வு செய்வாய் என்று கேட்டேன். நான் உடனடியாக அவனிடம் கண்களை மூடிக்கொண்டு என்னிடம் சொல்லச் சொன்னேன். அதை பற்றி யோசிக்க வேண்டாம். அவன் பயந்தான், தயங்கினான். அதனால் நான் அவனிடம், பயப்படாதே, தயங்காதே, வெளிப்படையாகச் சொல்லிவிடு என்றேன்.
இது அபத்தமானது, ஆனால் ஒரு மார்பகம் என் முன் தோன்றுகிறது என்று அவர் கூறினார். பின்னர் அவர் குற்ற உணர்ச்சி அடையத் தொடங்கினார். அதனால் நான், குற்ற உணர்ச்சி அடைய வேண்டாம், மார்பில் எதுவும் தவறாக இல்லை, இது மிகவும் அழகான விஷயங்களில் ஒன்றாகும், எனவே ஏன் குற்ற உணர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் அவர், இது எப்போதும் என் மீது ஒரு வெறித்தனமாக இருந்து வருகிறது என்றார். மேலும் அவர் என்னிடம், தயவுசெய்து முதலில் சொல்லுங்கள், பிறகு நீங்கள் உங்கள் முறை மற்றும் நுட்பத்துடன் தொடரலாம். முதலில் நான் ஏன் பெண்களின் மார்பகங்களில் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். நான் ஒரு பெண்ணை பார்க்கும் போதெல்லாம் நான் முதலில் பார்ப்பது மார்பகம். முழு உடலும் இரண்டாம் நிலை. அது அவருக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும், கிட்டத்தட்ட அனைவருக்கும் அப்படித்தான். அது இயற்கையானது. ஏனென்றால் தாயின் மார்பகம் பிரபஞ்சத்தின் முதல் அறிமுகம். அது அடிப்படையானது. பிரபஞ்சத்துடனான முதல் தொடர்பு தாயின் மார்பகம். அதனால்தான் மார்பகங்கள் மிகவும் கவர்ச்சிகரமானவை. அவை அழகாக தெரிகின்றன, அவை ஈர்க்கின்றன. அவற்றுக்கு ஒரு காந்த சக்தி உள்ளது. அந்த காந்த சக்தி உங்கள் மயக்கத்திலிருந்து வருகிறது. நீங்கள் முதலில் தொடர்பு கொண்ட விஷயம் அதுதான். அந்த தொடர்பு அழகாக இருந்தது. அது அழகாக உணர்ந்தது. அது உங்களுக்கு உணவு, உடனடி உயிர், அன்பு எல்லாவற்றையும் தருகிறது. அந்த தொடர்பு மென்மையாகவும் ஏற்றுக்கொள்ளும் தன்மையுடனும் வரவேற்கும் தன்மையுடனும் இருந்தது. அது மனிதனின் மனதில் அப்படியே இருந்து வருகிறது. அதனால் நான் அந்த மனிதனிடம், இப்போது நான் உனக்கு ஒரு முறையை தருவேன் என்று சொன்னேன். எதையாவது உறிஞ்சி உறிஞ்சுபவனாக மாறுவதற்கு நான் அவருக்கு கொடுத்த முறை இதுதான். நான் அவனிடம், கண்களை மூடு, உன் அம்மாவின் மார்பகங்களையோ அல்லது உனக்கு பிடித்த யாருடைய மார்பகங்களையோ கற்பனை செய்து பார், கற்பனை செய்து பார், உண்மையான மார்பகம் இருப்பது போல் உறிஞ்ச ஆரம்பி, உறிஞ்ச ஆரம்பி. அவன் உறிஞ்ச ஆரம்பித்தான். 3 நாட்களுக்குள் அவன் மிக வேகமாக, மிகவும் வெறித்தனமாக உறிஞ்சினான். அதனால் அவன் மிகவும் மயங்கிப் போனான். அவன் என்னிடம், அது ஒரு பிரச்சனையாகிவிட்டது. நான் நாள் முழுவதும் உறிஞ்ச விரும்புகிறேன். அது மிகவும் அழகாக இருக்கிறது. அதனால் இவ்வளவு ஆழமான அமைதி உருவாகிறது. 3 மாதங்களுக்குள் உறிஞ்சுவது மிகவும் மிகவும் அமைதியான சைகையாக மாறியது. உதடுகள் நின்றுவிட்டன. அவன் ஏதோ செய்கிறான் என்று கூட நீங்கள் தீர்மானிக்க முடியாது. ஆனால் உள் உறிஞ்சுதல் தொடங்கியது. அவன் நாள் முழுவதும் உறிஞ்சிக் கொண்டிருந்தான். அது ஒரு மந்திரமாக, ஒரு ஜபமாக, ஒரு மந்திர திரும்ப திரும்ப மாறியது.
3 மாதங்களுக்கு பிறகு அவர் என்னிடம் வந்து, எனக்கு ஏதோ விசித்திரமாக நடக்கிறது. என் தலையிலிருந்து என் நாக்கில் தொடர்ந்து இனிப்பு விழுந்து கொண்டிருக்கிறது. அது மிகவும் இனிமையாகவும் சக்தி நிறைந்ததாகவும் இருப்பதால் எனக்கு எந்த உணவும் தேவையில்லை, பசியும் இல்லை. சாப்பிடுவது வெறும் சம்பிரதாயமாகிவிட்டது. குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக நான் எதையாவது எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் ஏதோ ஒன்று தொடர்ந்து எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அது மிகவும் இனிமையானது, உயிர் கொடுக்கும். நான் அவரிடம் தொடரச் சொன்னேன். இன்னும் 3 மாதங்கள். ஒரு நாள் அவர் பைத்தியக்காரத்தனமாக வந்து என்னிடம் நடனமாடினார். அவர் உறிஞ்சுதல் மறைந்து விட்டது. ஆனால் நான் ஒரு வித்தியாசமான மனிதன். நான் இனி உங்களிடம் வந்த அதே மனிதன் அல்ல. எனக்குள் ஏதோ ஒரு கதவு திறக்கப்பட்டுள்ளது. ஏதோ உடைந்து விட்டது. எந்த ஆசையும் இல்லை. இப்போது எனக்கு எதுவும் வேண்டாம். கடவுள் கூட வேண்டாம். மோக்ஷா கூட வேண்டாம். விடுதலை. எனக்கு எதுவும் வேண்டாம். இப்போது எல்லாம் சரியாக இருக்கிறது. நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். நான் ஆனந்தமாக இருக்கிறேன். இதை முயற்சி செய்து பாருங்கள். எதையாவது உறிஞ்சிவிட்டு உறிஞ்சுபவனாக மாறு. இது மிகவும் அடிப்படையானது என்பதால் பலருக்கு இது உதவியாக இருக்கலாம்.